கொடுக்கறதுக்கு நாங்கள் தயார்.
தீபாவளி பண்டிகைக்கு கரூர் விவகாரத்தை முன்னிறுத்தி தீபாவளி பண்டிகை கொண்டாட வேண்டாம்னு நடிகர் விஜய் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அடுத்தடுத்த கிறிஸ்துமஸ் விழா, புத்தாண்டு அந்த மாதிரி விழாக்களை வந்து கொண்டாடுறதுக்கோ தடை விதிக்கிறதுக்கோ எதுவும் செய்யல. கிறிஸ்துமஸ் விழாலையுமே கலந்துக்கிட்டாரு. திமுகவின் சாயலா தான் விஜய் செயல்படுகிறாருங்கிறது எல்லாரோட குற்றச்சாட்டா முன் வச்சிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொல்றதை பார்த்தா அப்படித்தான் தோணுது எனக்கும். நான் கூட அதை நினைக்கல. நீங்க சொல்றதை வச்சு பார்த்தா அப்போ வந்து 41 இறந்து போன உயிர் அது பெரிதாக மதிக்கவில்லைங்கிறத உங்களுடைய கருத்தின் அடிப்படையிலே நான் எடுத்துக்கிறேன்.
எவ்வளவு பேர் பங்கேற்பாங்க அமித்ஷா வருகையில?
50,000 பேர் பங்கேற்பாங்க.
பணம் அந்த 5000 2 3000 கொடுக்கறதுக்கு பணம் இல்லைன்னு நீங்க ஏற்கனவே தமிழ்நாட்டுல பணம் இல்லைன்னு சொல்லிட்டீங்க. இப்ப முதலமைச்சருடைய அறிவிப்பு ஒரு பொங்கல் தொகுப்புல அந்த பொருட்கள் மட்டும் தான் இருக்கு. பின்னாடி அறிவிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கிறது?
தனியார்கிட்ட வட்டிக்கு வாங்க முடியாது இல்ல, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இருந்தா கூட மக்களுக்கு வந்து முறையான அந்த நிதி நிர்வாகம் பண்ணல, நீதி நிர்வாகம் பண்ணல, நீதித்துறையிலும் சரியான போக்கு தமிழக அரசு கடைபிடிக்கவில்லை.
ரொம்ப நன்றி.
எல்லாம் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி எல்லாருக்கும்.
ஆல்வின்.
வாங்கண்ணா வாங்க, கொஞ்சம் அண்ணன் கொஞ்சம் வண்டியை தட்டுறாங்க.